நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் இடம்பெறுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு என்னென்ன ஆடு வந்திருக்கு, என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் நம்ம சந்தைக்கு என்னென்ன ஆடு வந்திருக்கு, என்னென்ன விலை, வளர்ப்பு குட்டியில் என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம சந்தைக்கு வந்ததுலேயே பெரிய கடாயெல்லாம் இதுதாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்ததுலேயே ஒவ்வொரு கடையோட விலை பார்த்திங்கன்னா 27, 28, 25 இது மாதிரி வியாபாரிகள் விலை சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 1000 500 குறைச்சி கொடுக்கலாங்க. ஏன்னா இப்போ பக்ரீத் வரதுனால பார்த்திங்கன்னா எல்லாம் பெரிய கடை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விலை அதிகமாகவே இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இது பண்டிகைலாம் நிறையா இருக்குங்க. தெவம் இது மாதிரி கோயில் விசேஷங்கள்லாம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா சந்தைக்கையோட பார்த்திங்கன்னா விலை அதிகமாகவே இருக்குது. ஆடும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கறி ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா 14,000 15,000 வரைக்கும் விற்குங்க. இதில் இருக்கிற பார்த்திங்கன்னா அந்த சைடில் ஒரு 3 கறி ஆடு இருக்குது. அதெல்லாம் 14 15. இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 26 27 இது மாதிரி வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காருங்க. கிடாயோட நீட்டு போக்கு சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி வியாபாரிகள் சொல்கிறாங்க. எல்லாமே பாருங்கள், நல்லா தரமான கிடாயாகவே இருக்குது. நம்ம சந்தைக்கு வந்திங்கன்னா கிடாய் தேவைப்படுற நண்பர்கள் வந்து சந்தைக்கு வந்தால் நல்லா பெரிய கிடாயாக எடுத்துக்கலாம். காலையில் ஒரு 7 மணிக்கு வந்திங்கன்னா நல்லா 6 7 மணிக்கெலாம் வந்திங்கன்னா நல்லா பெருங்கடாயாக எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சந்தையில் வந்து விலை முடிஞ்சிருங்க. ஆடு வாங்குற நண்பர்கள் நேரமாக வந்தால் நல்லாயிருக்கும். இது எல்லாமே கறிக்கடா குட்டிங்க. ஒரு குட்டி பார்த்திங்கன்னா 12,500 13,000 வருங்கிற மாதிரி வியாபாரி விலை சொல்லியிருக்காரு. பாருங்கள், அந்த கறிக்கடாய்க்கு விசேஷங்களுக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த பக்ரீத்துக்கு வாங்கிக்கலாம். இல்லை அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வளர்த்தி விற்கிறவங்களாலும் வந்து இது மாதிரிலாம் கடாயெல்லாம் இருக்குது. நல்லா கொம்பு கடாய் இருக்குது, கொம்பு இல்லாமல் கடாய் இருக்குது. கறிக்கும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கறியாடும் இருக்குது, கறி கடாய் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,500 11,000 விலை சொல்லியிருக்காரு வியாபாரி. எல்லாம் கறிக்கும் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க இந்த கசாப்பு கடைக்காரரு. எல்லாம் பாருங்கள், ஆடு எல்லாமே வந்து நல்லா தரமான குட்டியாகவே இருக்குது. கறி குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா 11 ரூபா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு வியாபாரி. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதோ பார்த்து பேசி வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், பெரிய கடாய் இருக்குது, சின்ன கடாய் இருக்குது. நமக்கு என்ன சைஸில் வேணுமோ எடுத்துக்கலாங்க. இந்த கடாய் எல்லாமே பார்த்திங்கன்னா 14,000 13,000 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிடாயாக இருக்குது. பாருங்கள், நல்லா தரமான குட்டியாகவே இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா தரமான கிடாயாக தான் இருக்குது. கசாப்பு கடைக்காரர் கோயில் விசேஷம், கல்யாண விசேஷங்களுக்கு வாங்குறீங்க வந்து வாங்கிக்கலாங்க. எல்லாம் குட்டி நல்லாவே இருக்குது. எல்லாம் மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. ஒரு குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7 ரூபா சொல்லியிருக்காரு. 7 ரூபா, 7,300 இது மாதிரி வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 6700, 6500, 6300 இது மாதிரி விலைக்கு கொடுத்துட்ருக்காங்க. குட்டி வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் கூட எடுத்துக்கலாம். எல்லாம் 5 குட்டி, 10 குட்டி, ஒரு குட்டி, 2 குட்டி எல்லாம் வாங்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி தாங்க அதிகமாக போயிட்டுருக்கு. சந்தையில் அதிகமாக இருக்குங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி வளர்த்ததுக்கு நிறையா வாங்கிட்டுருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிறவை குட்டிங்க. ஒரு குட்டி பார்த்திங்கன்னா 9000 சொல்லியிருக்காரு. 9000 சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஒரு 6800 ரூவாய்க்கு ஒன்று வாங்கிட்டு போனாங்க. இதில் குட்டி ஒன்று கறிக்காக கசாப்பு கடைக்காரர் ஒருத்தர் எடுத்து போனார் 6800 ரூவாய்க்கு. பாருங்க, எல்லாம் கறிக்கு வாங்கி பயன்படுத்திக்கலாம், அது வளர்ப்புக்கும் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 27,000, 26, 22 இது மாதிரியெல்லாம் கிடாய் இருக்குதுப்பா. கிடாயோட சைஸ் பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி தான் வியாபாரி சொன்னார். விலை பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரிகிட்ட கேட்டு தான் பதிவு பண்ணுறோம். நாம்பளாக வந்து எதுவும் பண்ணுறதில்ல. போய் இதெல்லாம் ஒவ்வொரு ஆடு என்னென்ன விலை, ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை, இந்த கிடாய் என்னென்ன விலைங்கிற மாதிரி தான் கேட்டு தான் பதிவு பண்ணுறோம். பாருங்கள், பக்ரீத்துக்கு இது மாதிரி தெவத்துக்கு இது மாதிரி பெரிய கிடாய் வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெள்ளாடும் இருக்குது, கறிக்கியும் இருக்குது, வளர்ப்பு ஆடும் இருக்குது, பிறவு குட்டியும் இருக்குது, வரட்டாடும் இருக்குது, பெரிய கிடாயும் இருக்குது. என்ன வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா. இதில் இருக்கிற ஒரு ஆடு பார்த்திங்கன்னா அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா 8000 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வளர்ப்பு சினையாடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 12,000, 11,000 விலை வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருக்காங்க. அதுவும் குட்டியோடய ஆடு இருக்குதுங்க. அது குட்டியோட பார்த்திங்கன்னா ஒரு 1000 500 அதிகமாக இருக்குங்க. 13,000, 12,500 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி ஒரு ஆடு நல்லா போகுது. வளர்ப்பு குட்டி நிறையா வாங்குறாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா சந்தையில் பார்த்திங்கன்னா வளர்ப்பு ஆடு வாங்குறதுக்கும் வளர்ப்பு குட்டி வாங்குறது தாங்க கூட்டம் அதிகமாக இருந்தது. சந்தையில் நிறையா இருந்ததாங்க. இது மாதிரி செம்மறி பால் குட்டி வேணும்னா எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2000, 2500 இது மாதிரி விலை வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட மாடு இருந்துச்சுன்னா கூட வாங்கி பால் ஊற்றுறவங்க வாங்கி வளர்த்திக்கலாங்க. புல்லு எடுக்கிற குட்டி இருக்குது, புல்லு குடிக்கிற குட்டி இருக்குது, பால் குடிக்கிற குட்டி இருக்குது. நம்ம எந்த குட்டி வேணாலும் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. பிற குட்டி வேணாம்னாலும் எடுத்துக்கலாம், கெடா குட்டி வேணாம்னாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீனி எடுக்கிற குட்டி பார்த்திங்கன்னா ஒரு 4000, 4500 வருங்கிற மாதிரி விலை சொல்கிறாங்க. பால் குட்டி 2500, 2000 இது மாதிரி குட்டி சைஸை பொறுத்து வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. எல்லாம் குட்டி எந்த குட்டி வேணுமோ பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க.